காலை வணக்கம். அஹ் இன்றைக்கு வந்து சரஸ்வதி பூஜை, கலைமகள் அஹ், நினைவு ந- கலைமகள் அஹ், வணக்கம் செலுத்துகிற நாள். இது வந்து நம்ம மதத்தில் மாத்திரம் இல்லை, எல்லா மதங்களிலும் ஒரு குறிப்பிட்ட நாளோ வாரமோ கல்வி, கலைகள் இதுக்கு காரணமாக இருக்கின்ற கடவுளை வணங்கி மேலும் கல்விகளை பெற்றுக்கொள்வதற்கு, ஆற்றலை பெறுவதற்கு வணங்கி கொண்டு வருகிறார்கள். அந்த இனிய ஆண்டு வ- வ- இனிய வாழ்த்துக்கள். இது வந்து A I R two thousand twenty five Supreme Court முப்பத்தி மூணு பதினாறு, A I R two thousand twenty five Supreme Court முப்பத்தி மூணு பதினாறு. பணம் இருக்கிறவங்க, இந்த real estate, finance, litigation cases நடத்துகிறவங்க வந்து bogus tree bogus tree family ட்ரீயை ரெடி பண்ணிவிட்டு போகஸ் பார்ட்டிஷன் டீடை ரெடி பண்ணி அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அது four twenty case, four nought four twenty, one twenty B, four ஃபிஃப்டின்னு ரெடி தேர்ட்டி ஃபோர் போட்டு ஹைகோர்ட்டில் அதை குவாஷ் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக உச்ச நீதிமன்றம் A I R two thousand twenty five Supreme Court thirty three sixteen, A I R two thousand twenty five Supreme Court thirty three sixteen, Kath Katyayani versus Sridhar P S Reddy and others. இந்த கேஸில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அடிப்படையாக வெளிப்படையாக தெரியுது family tree bogus, partition deed போகஸ்ன்னு. SRO வந்து அவுட்ரைட்டாக சொல்கிறதுனால அது வந்து குவாஷ் பண்ணுறதுக்கு ச ப்ரைமா ஃபேசி கேஸ் இருக்கிறதுனால குவாஷ் பண்ண தப்புன்னு செட் அசைட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது கிரவுண்டு என்னென்னா, இதே ரெண்டு பார்ட்டிகளுக்கிடையே இது சம்பந்தமாக சிவில் சூட் இருக்குது, அதனால் சிவில் சூட் பெண்டிங்கில் இருக்கிறதுனால கிரிமினல் கேஸு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்து தப்பு அப்படின்னு செட் அசைட் பண்ணி. ஸோ ரெண்டு ரேஷியா இருக்குது. அந்த ரெண்டு ரேஷியா வச்சு உங்கள் ரெக்கார்டை சேவ் பண்ணி வச்சுங்க. காலை வணக்கம், நன்றி.